யுத்தம் பண்றதுனால குலதர்மங்கள் அழியறதுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு ரொம்ப வேதனைப்பட்டு சொல்றார். ஏவ முக்த்வா அர்ஜுன சங்கே ரதோபஸ்தௌபாவிஷத் விசருஜ்ய சசரம் சாபம் சோகசம் விக்னமானசா. இப்படி அர்ஜுனன் யுத்தத்துக்கு புறப்படுறேங்கிற பேர்ல புறப்பட்டுட்டு திடீர்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு விஷயங்கள் உருவாகி போர்க்களத்துல கையில இருக்கிற அம்பையும் வில்லையும் தூக்கி கீழே வச்சுட்டு அப்படியே சும்மா வந்து உட்கார்ந்துடுறார். ரொம்ப சோகமாக, வேண்டாம்ப்பா யுத்தம், இந்த சகவாசமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துடுறார். அடுத்ததாக முதல் அத்தியாயம் முடிஞ்செடுத்து இதுதான் அர்ஜுன விஷாத யோகா அப்படின்னு அர்ஜுனன் ரொம்ப துக்கப்பட்டு பேசக்கூடிய இதுதான் இந்த யோகம்தான் அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்னு சொல்றது. அடுத்ததாக ரெண்டாவது யோகம் வந்து சாங்கிய யோகம் அப்படின்னு பேரு. சாங்கிய யோகம்னு பேரு. இந்த